தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 18. ஆண்டவர் தாவீதுடன், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்கள் இஸ்ரேலை பெலிஸ்தியரிடமிருந்தும் அவர்களின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி. வல்லவரே, நல்லவரே, எங்கமே மீட்டெடுக்கிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. என் மக்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, தாவீதை ஏசப்பா அரசராக ஏற்படுத்தி பெலிஸ்தியரிடமிருந்து நீர் இஸ்ரேல் மக்களை மீட்டெடுத்தீரப்பா ஏசப்பா. அதுபோல எம்முடைய தேசத்திலும் அடிமைத்தனத்திலிருந்து எம்மை மீட்டெடுக்க ஒரு நல்ல தேச தலைவரை நீர் தருகிறதற்காகவும், அவர்கள் வழியாக நாங்கள் எல்லா நுகத்தடியிலிருந்தும் விடுதலையை பெற்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளாக நீர் இன்று எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவதற்காக, அதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் தருவதற்காக உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.